டேய் தம்பி, சவுண்டை குறைச்சி வையே, இல்லைன்னா மியூட் பண்ணி பாரு. ஹாய், எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க, 7 பேர் இருக்கீங்க, லைக் கொடுத்துட்டு உள்ள வாங்க.
ஹாய்மா, 9 பேர் இருக்கீங்க லைவ்ல. ஹாய், இனிய மதிய வணக்கம். 12 பேர் இருக்கீங்க. ஹாய், வணக்கம், வாங்க. எங்க ஒரு ஆள் ஒரு ரெஸ்பான்ஸும் காணோம், ஒரு லைக்கையும் காணோம். வாங்கப்பா வாங்க, நான் சமையல் பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட பேசுறேன், வாங்க. என்னப்பா 11 பேர் இருக்கீங்க, சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? வாங்க, லைக் கொடுத்துட்டு உள்ள வாங்க. லைவை வாட்ச் பண்ணிட்டே இருக்கீங்க, வாங்க. பொங்கல் நாளின் பூவையாரே வாழ்க. வாங்கம்மா வாங்க, உங்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். Advance happy Pongal. இன்னைக்கு போகி பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. வாங்க, மட மடன்னு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உள்ள வாங்க. பொங்கல் செலிப்ரேஷன்லாம் எப்படி போயிட்டு இருக்கு போகி பொங்கல்லாம்? நான் கிச்சன்ல சமையல் வேலையா இருக்கேன், அதனால வந்துட்டு பேக் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டு சமையல் பண்ணிட்டு இருக்கேன்ப்பா. சரியா? வாங்க வாங்க, உள்ள வாங்க எல்லாரும்.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்கலும் பாட்டு சொல்லடியோ. அடங்கொய்யால ஒரு ஆளையும் காணோம். என்னப்பா இப்படி அமைதியா இருக்கீங்க? ஐயய்ய. இல்ல தண்ணி வண்டி வந்தா அப்பா சொல்ல சொன்னியாடா? தண்ணி வண்டி.
தனி வண்டியா?
ஆ, தண்ணி பிடிக்கணும்டா, தண்ணி இல்லை, அரை அண்டா தான் இருக்கு.
சரி.
ஹாய், ரெண்டு பேர் இருக்கீங்க லைவ்ல, அமைதியா இருக்கீங்க. வாங்க, ஆன்சர் பண்ணுங்க, ஹாய் சொல்லுங்க, வாங்க உள்ள வாங்க. லைவ் வந்துட்டு அமைதியா இருக்கீங்க பேசாம. வாங்கம்மா வாங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா? என்னம்மா நீங்க எப்படி பண்றீங்களேம்மா? ஒரு ஆளு தான் இருக்கீங்க லைவ்ல. ரொம்ப நேரமா அந்த ஒரு ஆளு வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. என்னடா நடக்குதுங்க? இங்க பேசிக்கிட்டு இருக்கேன்டா லைவ்ல. ஒரு ஆனா 12 நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. ஒரே ஒரு ஆள் உள்ள வந்து லைக் போட்டிருக்கு. சரி பாவம், ஒருத்தர் லைக்குனாலும் நம்ம போட்டுட்டு போவோம்னு ஒரு ஆள் இப்போ லைக் போட்டுட்டு போயிருக்காரு போல.
இப்போ எதுக்கு ஃப்ரிட்ஜை திறந்துட்டு இருக்க? தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத. என்ன, உனக்கு ஃப்ரிட்ஜில் ஏதாவது வேலை இருக்கணும், நீ அதை திறக்கணும். முட்டாய் முட்டாய் எடுத்துன்னு நல்லா ஓயாம பல்லு குறையா இருக்கு சுத்த, சீக்கிரம் சொத்த பல்லு ஆயிரும் பார்த்துக்க. என்னங்க ஒரு ஆளையும் காணோம் லைவ்ல. நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன், தெரியுதா? சரி, பேசிக்கிட்டே உங்ககிட்ட பேசிக்கிட்டே சமையல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பாருங்கள், எல்லா வேலையும் வீடு வாசல் அலசி எவ்வளோ வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நான். அப்படியே உங்களுக்கும் சரி லைவை போட்டு விடுவோம் அப்படின்ட்டு லைவுக்கு வந்தால் ஒருத்தர் ஆன்சர் பண்ணலங்க. ஒரு பக்கெட் துணி வேறு ஊறுது எனக்கு துவைக்க. எல்லா வேலையும் விட்டுவிட்டு நான் உங்களுக்காக நான் லைவ் போட்டேன். இன்றைக்கி நான் போட்ட கோலத்தை பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? இப்படி காட்டுறேன். இதான் எங்களோட வீட்டோட என்ட்ரன்ஸ். பார்க்குறீங்களா? டன் டடன் டன். இதான் நம்ம வீட்டோட மெயின் கேட்டு. இங்கிட்ட வந்து ஒரு மினி கார்டன், ஒரு குட்டி கார்டன் இருக்கும் நம்ம வீட்டுக்கிட்ட. சும்மா நம்ம ஃபுல்லாமே சிமெண்ட்டு தரை, அங்கே மட்டும் மண் தரை இருக்கும். அதனால் அங்கனக்குள்ளே மட்டும் நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மருதாணி கண்டு, ஒரு செம்பருத்தி கண்டு, அப்புறம் அந்த ஒரு சின்ன ஒரு அந்த வாட்ரு can இருக்கும் இல்லையா, பெரிய கேனு, அதில் மாதுளங்கண்டு, துளசி, வெத்தலை கொடி எல்லாம் வச்சுருப்போம் பார்த்துக்கோங்க. கத்திரிக்காய் கண்டு வேறு அதுலேயே வளருது.
எங்கே 4 பேர் இருக்கீங்க, ஒரு ஆளும் லைவுக்குள்ளே ஆளே காணோம். அடங்கொய்யால நெல்லு.